ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். அதில் பாருங்கள், விகிதங்களின் பண்புகள் என்ன சொல்லியிருக்காங்க. விகிதங்களுக்கு அலகு இல்லை, இது ஓர் எண் மதிப்பு. எடுத்துக்காட்டாக எட்டு கிலோமீட்டருக்கும் நாலு கிலோமீட்டருக்கும் உள்ள விகிதம் பார்த்திங்கன்னா ரெண்டு is to ஒன்று ஆகும் மற்றும் ரெண்டு கிலோமீட்டர் is to ஒரு கிலோமீட்டர் அல்ல. இது நம்பர்ஸில் தான் எழுதுவாங்க, அலகுகள் வராதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், விகிதங்களின் இரு அளவுகளும் ஒரே அலகுடையதாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக நாலு கிலோமீட்டர் மற்றும் நானூறு மீட்டர் ஆகியவற்றிற்கான விகிதம் காணும்போது அவற்றை நாலு கிலோமீட்டர் மீட்டராக நீங்கள் மாற்றும் போது ஆயிரத்தால் பெருக்குனீங்கன்னா தான் இது மீட்டராக மாறும். அப்போது நாலு பெருக்கல் ஆயிரம் is to நானூறுனா இது நாலால் பெருக்குனா நாலாயிரம் is to நானூறு. அப்போது இது நானூறால் வகுப்படும். அப்போது இது பைத் நானூறு வரும், இது ஒரு நானூறு நானூறு. அப்போது பத்து is to ஒன்று என குறிப்பிடலாம்னு சொல்கிறாங்க. ஒரே அளவுல வ இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒரே அலகுலே குத்துருந்தாங்கன்னா அது விகிதத்தில் எழுதலாம். அப்படி வேறு வேறு குத்துங்கன்னா அது விகிதத்தில் எழுத முடியாது. விகிதத்தில் ஒவ்வொரு எண்ணும் உறுப்பு என அழைக்கப்படும். விகிதத்தின் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத முடியாது. இப்போ வந்து இந்த எண்ணை வந்து இந்த இடத்துல மாற்றி எழுத முடியாதுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இவற்றை முயல்க பேஜ் நம்பர் ஐம்பதில் இந்த கட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், கொஷின், கீழே கொடுக்கப்பட்ட அளவுகளை வரிசைப்படுத்திட இயலும், சரி எனில் எனவும் இயலாதுன்னா தவறு எனவும் குறிப்பிடவும்னு சொல்கிறாங்க. அப்போ அட்டவணை இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. வரிசைன்னு ஆறு கொஷின் கொடுத்துக்கிறாங்க, அளவு கொடுத்துக்கிறாங்க. இது சரி, எழுத முடியாதுன்னா டிக் போடணும், அப்படி எழுத முடியாதுன்னா தவறுன்னு வேணும். பாருங்கள், அஞ்சு மீட்டர் மற்றும் நூறு சென்டிமீட்டர். அப்போது இது ஒரே அலகுல தான் சொல்லியிருக்காங்க. அப்போது இது குறிப்பிட இயலும். அப்போது இது சரின்னு வரும். அதுக்கப்புறம் ரூபாய் அஞ்சு மற்றும் ஐம்பது ஆரஞ்சு, இது ரூபாயில் சொல்லியிருக்காங்க, இது வந்து எண்ணிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஐம்பது ஆரஞ்சு பழங்கள் எண்ணிக்கையில் சொல்லியிருக்காங்க. அப்போது இது எழுத இயலாது, அப்போது இது தவறுன்னு. அப்போ ரெண்டு மீட்டர் மற்றும் எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர். இது பாருங்கள், லிட்டர்னால் கொள்ளளவில் சொல்லியிருக்காங்க, இது வந்து நீளத்தில் சொல்லியிருக்காங்க, தொலைவில். அதனால் இது வேறு வேறு அலகு, அதனால் வராது. அப்போது இதுவும் தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழு கிலோமீட்டர் மற்றும் எழுநூறு மீட்டர். அப்போ இது ஒரே அலகுல தான் வரும். அப்போ இது சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டின், மூணு கிலோ கிராம் உருளைக்கிழங்கு மற்றும் ரெண்டு கிலோகிராம் வெங்காயங்கள். அப்போ ரெண்டுமே ஒரே அலகுல தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், பத்து சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தி ரெண்டு எழுது, இது சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்க, இது எழுதுகோள் எண்ணிக்கையில் சொல்லியிருக்காங்க. அப்போ இது வராது, அப்போ இது தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.